Yahowaeeray Prayer Time வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக. உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க ரொம்ப தளர்ந்து போய் ஒடுங்கின மனநிலைமையில இருக்கலாம். சக மனிதர்களால சில சூழ்நிலைகள்ல உடஞ்சு போய் கூட காணப்படலாம். ஆனா நீங்க நம் தேவனை மட்டும் விட்டு பின்வாங்காதீங்க. ஏன்னா அவர் உங்களை முழுசா புரிந்து வைத்திருப்பவர். இந்த வேதனை நேரத்துல நீங்க என்ன நடந்தாலும் அப்பா நான் உங்களை விடமாட்டேன்னு முருக பற்றி பிடிங்க. உங்களை நீங்க அவர் முன்னாடி நிரூபிச்சு காட்டுங்க, எனக்கு நீங்க மட்டும்தான் அப்படின்னு. பலகீனம், சோர்வு, இயலாமை என்ன வந்தாலும் நம்ம ஆத்துமாவை ஆண்டவருடைய கரத்துல இருக்கிறது. எனவே யாரும் நம்மை ஒன்றும் பண்ண முடியாது. உலக பாவங்கள் கரைகளை விட்டு அகலும்போது, உலகத்தால ஒடுக்கப்படும் போது கலங்காதீங்க. சங்கீதம் நாற்பத்தி நான்கு பத்தொன்பதுல பார்த்தீங்கன்னா, எங்கள் இருதயம் பின்வாங்கவும் இல்லை, எங்கள் காலடி உம்முடைய பாதையை விட்டு விலகவும் இல்லை அப்படின்னு பார்க்கலாம். முந்தின வசனங்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னா, மரண இருள் வந்தபோது கூட அவங்க பின்வாங்கல அப்படின்னு பார்க்கலாம். ஆண்டவரின் பிள்ளைகள் நீங்க திடனா இருங்க. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு துன்பங்கள் பிரச்சனைகள் வந்த போதும் ஏசப்பா உங்களை அப்படியே விடல தானே, தூக்கி தூக்கி கொண்டு வரலையா? அது போலதான் உங்களை ஆண்டவர் முன்னாடி நிரூபிங்க, நீங்க உயர்த்தப்படுவீங்க. சரியா? ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.